உமது தேச உறவுகள் அனைவரையும் அக்கியராட்சியில் ஒன்றிணைக்கும் சங்கமம். நிகழ்வில் நாம் அனைவரும் கலந்த மகிழ்வோடு உமது உறவுகள் அனைவரையும் அன்புடன் பருக வருக வருகவேன வரவேற்று இங்கு நடைபெறும் நிகழ்வுகள் கலாச்சார மோடி நிகழ்விகள் பாரம்பரிய கலை நிகழ்வுகள் விளையாட்டு போட்டிகள் சிறுவர்களின் மோடி நிகழ்ச்சிகள் சிறுவர்களுக்கான விளையாட்டு நிகழ்வுகள் பானம் மற்றும் பழக்கடைகள் உணவகங்கள் புடவை மற்றும் பல்பொருள் அங்காடி அனுமதி இலவச பெருமதி மிக்க பரிசுகளும் மற்றும் பல ஆறுதல் பரிசுகளும் காத்திருக்கின்றன அதிர்ஷ்ட லாப சீர்களுக்கும் அனைவரையும் வருக வருக வரவேற்க வவுனியா பழைய மாணவர் ஒன்றியம் யூகே யூகே